Welcome to Ganesh Tamil Academy. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இயல் த்ரீயில் இருக்க நூல்வெளி பார்க்க போகிறோம். இதில் முடியரசன் இருக்காரு, வாய்மொழி இலக்கியம், இது ரெண்டும் இருக்குது, இது ரெண்டும் பார்க்கலாம். முடியரசன் முடியரசன் இப்போ ஷார்ட்கட் என்ன வச்சுக்கலாம், முடி முடி தான் ஷார்ட்கட் பார்த்துக்கலாம். முடியரசன் இயற்பெயர் வந்து துரை ராசு. என்னன்னா முடி வளர்றதுக்குமே ஒரு ராசி அந்த மாதிரி ஏதோ ஒன்று வேணும், இருந்தால் தான் முடி வளரும். எல்லாருக்கெல்லாம் முடி வளராது. அப்போ முடியரசன் ராசிக்கு ராசு, துரை ராசு. நூல்கள் வந்து வீரகாவியம், பூங்கொடி, காவிய பாவை. முடி நிறைய வளர்ந்தா என்ன பண்ணலாம், பூ வைக்கலாம். அப்புறம் ஒரு பாவை, ஒரு பாவைக்கு தான் நல்லா ஒரு காவிய பாவை, பாவைக்கு நல்ல முடி இருந்தால் நல்லா இருக்கும். ஒரு நல்ல முடி இருந்து நல்லா இருந்தாங்க அப்படின்னா ஒரு அவங்களுக்கே ஒரு வீரம் இருக்க மாதிரி இருக்கும், நடந்து போவாங்க. வீர காவியம். அடுத்து திராவிட நாட்டின் வானம்பாடி. எப்படி போவாங்கன்னா ஒரு பாட்டு பாடிக்கிட்டே, நம்ம தான் நல்லா லாங்காக முடி வச்சிருக்கோமே அழகா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களே அறியாமல் ஒரு பாட்டு பாடிக்கிட்டே நடந்து போகிறாங்க. திராவிட நாட்டின் வாணியம்பாடி முடியரசன். புதியதொரு விதி செய்வோம். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, என்னதான் முடி இருந்தாலும் இதுக்கு மேலே வளர வைக்கிறதுக்கு என்னடா செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அதான் புதியதொரு முடி வளர்ப்போன்ற மாதிரி புதியதொரு விதி செய்வோம் முடியரசன். அடுத்து என்னன்னா வாய்மொழி இலக்கியம் இருக்குது. நாட்டுப்புற பாடல் வாய், இந்த அதாவது இந்த காட்டுகள்லாம் வயல்வெளிகள்லாம் களைப்பு நீங்கிறதுக்கு நாட்டுப்புற பாட்டு படிப்பாங்க. அதுக்கு இன்னொரு பேர் தான் வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற இயல் ஆய்வு எழுதினவர் வரனா சு சக்திவேல். நாட்டுப்புறத்தில் இருக்க சாப்பாடு, இயற்கை கிடக்க சாப்பாடுலாம் சாப்பிட்டா சக்தி கிடைக்கும். அப்போ நாட்டுப்புற இயல் ஆய்வு சு சக்திவேல். Thank you friends. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.